Hi friends, welcome back to Riya's world. Today vlog என்னென்னா, நம்ம எங்கே போகிறோம், எங் அங்கே போய் நம்ம என்னென்ன பண்ணுறோன்றதை இந்த வீடியோலேருந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் கிளம்புறோம். ஏன்னா ரொம்ப வெயிலாக இருந்தனால அந்த டைமில் போக முடியல, மார்னிங் போக முடியல. அதனால இப்போ தான் கிளம்புறோம் வீட்டிலேருந்து. இங்கே நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்குது, அதுதான் அந்த குளம். தண்ணி கொஞ்சம் கம்மியானதுனால தண்ணி ரொம்பவே கம்மியாயிருச்சு. இப்போது இப்போ நம்ம ஒரு ஸ்பாட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பா பார்த்துட்டு இருக்க தோட்டத்துக்கு போயிட்டுருக்கோம். அங்கே போய் என்ன பண்ணுறோன்றது அங்கே போயிட்டு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஃபேமிலியோடு தான் போகிறோம், எல்லாருமே வராங்க. இந்த வயல்லெல்லாம் மாடு மாடை எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, எருக்காக வச்சுருக்காங்க, உழுவுறதுக்காக. அதை வந்து அதோட உரத்தை வச்சு அதை பயன்படுத்துறதுக்காக தான் அந்த மாடை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நம்ம போகிற இடம் ஃபுல் அண்ட் ஃபுல் இனிமேல் இப்படியே தான் ஃபுல்லாக தோப்பாக தான் இருக்கும் இங்கே. இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு இங்கே வந்துட்டோம். இங்கே தான் நம்ம வந்திருக்கோம் இப்போது. இதுதான் அப்பா பார்த்துட்ருக்க தோட்டம். இந்த தோட்டத்துலேயே இங்கேயே பெரிய கிணறு இருக்குது. அதுக்குள்ளே நிறைய மீன், ஃபுல்லாக மீன் வளர்க்கல, மீன் இருக்குது அதில் அப்படியே. இங்கேருந்து தான் தண்ணி, இது சுத்தமான தண்ணி. இது குடிக்கிறதுக்கு இந்த தண்ணியை இங்கே இங்கே வேலை பார்க்கும்போது இங்கே இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணுவாங்க குடிக்கிறதுக்கு. ரொம்ப சுத்தமான தண்ணி தான். இப்போ தான் ஒவ்வொருத்தராக நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டுருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டே வந்துட்டோம் இங்கே. இப்போது தம்பியும் பாப்பாவும் வந்துட்டாங்க. இப்போ அண்ணி அம்மா எல்லாருமே வந்துட்டாங்க. எங்கே என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம சமைக்க போகிறோம் இங்கே. ரொம்ப நாள் பிளான், இப்போ தான் அது பிளான் நாங்கள் இங்கே பண்ணலான்னு முடிவு பண்ணி வந்திருக்கோம். அது அடுப்பு வைக்கிறதுக்காக எல்லோரும் ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்காங்க. தாரா ஒரு கல் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ ரியா ஒரு கல் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க அடுப்பு வைக்கிறதுக்காக. இதுதான் நம்ம கொண்டு வந்த திங்ஸை. இங்கேயே சமைச்சு இங்கேயே சாப்பிட்டு அப்படியே கிளம்பிடுவோம் வீட்டுக்கு. இப்போ அம்மா அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க. சிக்கன் தான் செய்ய போகிறோம். ஒயிட் ரைஸும் சிக்கன் கிரேவியும் செஞ்சு இங்கே செய்யலான்றதுக்காக வந்தோம். இப்போ சாப்பாட்டுக்கான தண்ணி கொதிச்சிருச்சு. அம்மா அரிசி போட்டுட்டாங்க. அந்த பக்கம் ஒரு அடுப்பு ரெடி பண்ணிட்டோம். அது எதுக்குன்னா கிரேவி வைக்கிறதுக்காக தான். இதில் ஃபஸ்ட் வந்து முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப நாள் பிளான். என்னோடய ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டே சொன்னார், இந்த மாதிரி போய் பண்ணுங்க அப்படி சொல்லி. அதுக்கான டைம் இப்போ தான் எங்களுக்கு கிடச்சிச்சு. அப்புறம் நம்ம தம்பி எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணிட்டோம், வாங்க இந்த வீக் இங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணுறோம்.
அதுக்குள்ளே ரியாவும் தாராவும் ஒரு குட்டி ஃபைட்டெல்லாம் முடிச்சிட்டாங்க ரெண்டு பேருமே. தாரா இந்த பக்கம் அழுதுட்டுருக்கு, ரியா அந்த சைடு உட்காந்து அழுதுட்டுருக்காங்க ரெண்டு பேருமே. அண்ணி தம்பிக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லி தொட்டியில் போட்டு தம்பி ஆட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பாத்திரம் வச்சுட்டோம். பாத்திரம் ஹீட் ஆனதுமே ஆயில் போட்டு ஹரி வந்து கறி லீவ்ஸ் அப்படியே தண்ணியோடு போட்டு அவர் ஓடிட்டார். நானும் இந்த சைடு ஓடிட்டேன். அப்புறம் வெங்காயம் போட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கறி லீவ்ஸ் கட் கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுட்டு அதுக்கப்புறம் ரியாவும் தாராவும் ஃபைட்லாம் முடித்து அந்த பக்கம் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா ரியாவை வச்சு இழுத்துட்ருக்காங்க, ஹரிதா வந்து தாரா வச்சு அங்கே மேலே ரோட்டில் விளாண்டுட்டுருக்காங்க. அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை ம போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணோம் எல்லாருமே. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தோப்பில் போய் சமைச்சு சாப்பிட்டு எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம், மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு சிக்கன் மசாலா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போய் சாப்பிடும்போது நம்ம எப்படி சமைச்சாலுமே அது சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கேப்பில் ஹரி, கவின், அது ராகுல் மூணு பேருமே நாங்களும் குளிச்சுட்டு வரோம் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பிட்டாங்க. இவங்களும் நல்லா ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க இங்கே வந்துட்டு. உங்கள் உங்கள் ஊர்லேயும் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி பிளேஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இந்த மாதிரி வெளியே வந்து சமைச்சு சாப்பிட்றது அது ஒரு அது ஒரு ஸ்பெஷல் தான். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இங்கே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ மறுபடியும் நாங்கள் குளிக்கிறோம், எங்களையும் வீடியோ எடுங்கன்னு சொன்னதும் அண்ணி போய் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க வீடியோவை. இவங்க இங்கே குளிச்சு வரதுக்குள்ளே நம்ம அங்கே சிக்கன் கிரேவியை ரெடி பண்ணிக்கலாம். அப்போ வந்துட்டு சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நாங்களும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு மூடி வச்சுக்கலாம். நாங்களும் ஆயி கிரேவி ஆயிடுச்சா ஆயிடுச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். ஒரு வழியாக இப்போ கிரேவி ஆயி ரெடி ஆயிடுச்சு.
கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போது இப்போது அதுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான இலையை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். க்ளீன் பண்ணி அம்மா இலை போட்டுட்டாங்க. இப்போ சாப்பாடை ஃபுல்லாக இலையில ஃபுல்லாக போட்டு அந்த நம்ம ரெடி பண்ண கிரேவியும் அதில் ஃபுல்லாக போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ண முட்டையை வந்து இதில் வச்சுக்கலாம். இப்போது நம்ம என்ன தான் வீட்டில் சாப்பிட்டாலுமே இங்கே போய் சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட் தான். நம்ம ரெடி பண்ண வச்ச கிரேவியை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போது என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ எல்லோரும் சாப்பிட உட்காந்துட்டோம் நாங்கள். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, எப்படா சாப்பிடுவோன்னு சொல்லி எல்லாருமே உட்காந்து உட்காந்துட்டாங்க. ரியா தாராலாம் ஃபஸ்ட்டே உட்காந்துட்டாங்க அவங்க. இப்போ எல்லாம் சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அம்மா சொன்னாங்க நீயும் போய் உட்காரு அப்படின்னு சொன்னதுனால நானும் அப்படியே வந்து உட்காந்துட்டேன் சாப்பிட. இப்படி ஒரு சந்தோஷம் எங்கே போனாலுமே கிடைக்காது. நம்ம வெளியே போய் சமைச்சு சாப்பிட்டு வர டேஸ்ட்டு, அது சாப்பிட்ற டேஸ்ட்டே அது தனி தான். கொஞ்சம் சாப்பிட்டாலுமே திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி ஃபீல் ஆகும் நமக்கு. இவங்க தான் எங்கள் லெஜெண்ட். லாஸ்ட் வரைக்கும் உட்காந்து சாப்பிட்டு இலைய ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எந்திரிச்சவங்க. The great. Okay friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.